என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் கயிலை K கோவிந்தின் இனிய இரவு வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கடி கோதின சே ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின ஸ்ரீராம் வாசாசிரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர், ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். பண மன வரக்கலை நிபுணர். உண்மையிலே சொல்கிறேன், நாளைக்கு ஒரு அற்புதமான விஷயம். உங்களுக்கு பணத்தை ஈர்க்கணுமா? நிச்சயமா நாளைக்கு கூடி ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு கூடி நீங்கள் கிளம்பி தென்காசியில் வரலாம் 100%. நாளைக்கு பணத்தை வந்து நம்ம எப்படி ஈர்க்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த, பணம் உங்களுக்கு வரக்கூடிய விஷயத்த டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் ஐயா சொல்லித்தர போகிறாங்க. ஒரு பெரிய மேசிவான ப்ரோக்ராம். உங்கள் வாழ்க்கையில் இது போன்ற மணி அட்ராக்ஷன் கிளாஸில் நீங்கள் லெவல் 1 கற்றுக்கலாம். பணத்தை வந்து நம்ம தேடி போகிறத விட நம்ம வந்து நம்மளை தேடி பணம் வர்ற மாதிரி விஷயத்தை கற்றுக்கிறப்ப தான் நம்ம விஷயம் நடக்கும். நம்ம வார்த்தை வந்து ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அப்போ நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்லையே இல்லைங்க சார், எனக்கு ரொம்ப கடன் சார், எனக்கு கஷ்டம் சார் அப்படின்னு நம்ம வாழ்க்கை ஃபுல்லும் கஷ்டமாக தான் இருக்கணும். நான் சொல்லக்கூடிய பதிவு, பணத்தை வரவழைக்கக்கூடிய கலையை நாளைக்கு டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயா சொல்லித்தர போகிறாங்க. நிச்சயமாக வாங்க, கடைசி வாய்ப்பு. இதை விட்டுட்டிங்கன்னா அடுத்தது மே 30ஆம் தேதி, 31ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி சென்னையில் வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட கிளாஸ் நடக்க போது. அது நந்தனா ஆஃபீஸில் நடக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய மாற்றம். அப்போ நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து நீங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட கிளாஸ் சென்னையில் நடக்க போகுது. சென்னை நண்பர்களுக்கும் ஒரு பெரிய குஷி. எங்கே நடந்தாலும் கடைசியாக ஒரு 3 நாள் தென்காசியில் இதே ரிசார்ட்டில் தான் நடக்கும் நிச்சயமாக. இது ஒரு சூப்பரான ரிசார்ட்டு, மனசுக்கு ரொம்ப நிதமானது. அப்படியே மலையை பார்த்துக்கிட்டு அழகை ரசிக்கலாம். ரொம்ப சூப்பரான விஷயம் சார். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், பெண்கள் வந்து 2 வகை. நான் முதல் வகை பெண்கள் சொல்றேன். நான் கஷ்டப்பட்ட காலத்தில் எனக்காக ஒரு 10,000 ரூபா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்து என்னை வளர்த்து விட்ட ஒரு சில பெண்கள் இருக்காங்க. இன்னமும் அவங்க சொல்ற பேச்சை கேட்டுட்டு நான் நட்போட இருப்பேன். அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், என் உயிரை கொடுப்பேன். இது போன்ற விஷயம் உள்ள பெண்களும் என்னோட பயணிக்கிறாங்க. உழைப்பால் உயர்ந்த பெண் இருக்கா. யாருன்னா இன்னைக்கு என்னுடைய அண்ணன் மனைவி வந்து உழைப்பால் உயர்ந்தவ. அவளை பார்த்தீங்கன்னா சாதாரண வீட்டு பெண்ணு. எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணுறா. எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கூட எங்கள் ஒரு பெரிய அண்ணன் வந்து விட மாட்டேங்கிறாரு, ரொம்ப கஷ்டப்படுத்துறாப்புல.
போராடி பெரிய லெவல்ல இருந்து ஒரு ரெங்கா ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி அப்படிங்கிற ஒரு பேக்கரியை, ரெஸ்டாரண்ட்டை, அடுத்தது டிரான்ஸ்போர்ட்டை நிர்ணயிக்கூட சிஓவா இருக்கா. ஒரு பெரிய மாற்றம். ஒரு பெண் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காம வெளியில போய் எல்லாரையும் பார்த்து லேபரை சரி பண்ணி ஒரு கடையை நடத்துறதெல்லாம் சாமானியப்பட்ட விஷயம் இல்லை. அப்ப ஒரு பெண் தன்னுடைய உழைப்பால் உயர்ந்து மேலே வர்ற பெண்ணு இன்னைக்கு நம்ம பார்த்துட்டோம். நான் முதல்ல சொன்ன பெண் வந்து என்ன உயர்த்திக்கினாங்க. ஆனா அவங்கள நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அவங்கள நான் படிக்க வச்சேன், பிஇ படிக்க வச்சேன், அப்புறம் எம்இ படிக்க வச்சேன், எம்சிஏ படிக்க வச்சேன், அப்புறம் டாக்டரேட் ஆக்கினேன், பிஹெச்டி பண்ணாங்க, அப்புறம் டாக்டரேட் வாங்கினாங்க, பெரிய லெவலில் உயர்த்தினேன் ஒரு டயத்தில். இன்னைக்கு என்ன பெரிய லெவலில் நான் சாதாரண களிமண்ணா இருந்த என்ன ஒரு களிமண்ணை வந்து பிடிச்சு பிள்ளையாரா மாற்றி அதில் ஒரு என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு அருகம்புல சொல்லி பூ வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சோடனே நான் பிள்ளையாரா மாறிட்டேன் அப்படி வச்சுக்கலாமே வச்சுக்கோங்க. அந்த ஒரு சாதாரண மண்ணை கூடிய என்னை பிடிச்சு என்னை ஆக்குன என்னுடைய பாப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி பெண்களும் இருக்காங்க. ஒரு பெண்ணை நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நிச்சயமா ஒரு இடத்துக்கு ஒரு டிராவல்ஸ்ல மூலியமா கூட்டிட்டு போய் பைலட் ட்ரிப்ல கூட்டிட்டு போய் காட்டுறேன். அதுக்கப்புறம் காட்டுறப்பெல்லாம் நீங்க தான் எனக்கு கடவுள், நீங்க தான் எல்லாமே அப்படின்லாம் சொன்னவங்க ரெண்டு பெண்கள் வந்து பார்ட்னர் அந்த காட்டுற இடத்துல. அப்ப ஒரு பெண்ணுகிட்ட கேட்டுட்டு 10 பேர் தான் வராங்க, நீங்க யாருமே வராதீங்க, நான் போய் கூட்டிட்டு போறேன்னு சொல்ற காலத்துல இல்ல இல்ல நானும் வருவேன்னு சொல்லி வந்துட்டு எல்லாமே பண்ணிட்டு இப்ப கடைசி நேரத்துல கணக்கு பிரிக்கல, ஏம்மா ஒருத்தருக்கு போறதா இல்ல எத்தனையா பிரிக்கலன்னு கேட்டதுக்கு அப்புறம் போனே எடுக்கல அந்த அம்மா. இது போன்ற ஒரு பெண்ணுகள் இருக்காங்க. இந்த பெண்கள் இப்படி இருக்கிறது பெருசு இல்லை. நான் உங்களோட கடைசி வரைக்கும் பயணிப்பேங்க, நான் உங்களை கையே விட மாட்டேங்க, என்ன ஒன்று கை விடணும்னு தேவையில்லை, உங்களோட ஜாயினி பண்ணுவாங்க, நீங்க எல்லாமே என்னை சுத்தி காட்டணுங்க அப்படி இப்படின்னு சொன்ன அம்மா ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு விடுது. கயிலை சார் அதை பண்ணிட்டாரு, கயிலை சார் இதை பண்ணிட்டாரு, கயிலை சார் அதை பண்ணிட்டாரு, எனக்கு பணம் தரல, டிவிடெண்ட் தரல அப்படி. என் சொந்த காசை போட்டு நான் டூருக்கு வந்துட்டு பைலட் ட்ரிப்ல இப்போ வந்து நான் பைலட் ட்ரிப்பை கூப்பிடல, நான் வேற ஒருத்தரை கூப்பிட்டேன், அவருக்கு பதிலாக இவர் வராரு அப்படி. என் வார்த்தை இப்போ நரம்பு இல்லாத நாக்கு, ஒரு பெண் என்ன வேணாலும் பேசும். நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு சாதாரண ஒரு டூர் நடத்தினோடனே ஒரு 30,000 சம்பாரிச்சிட்டோம், லாபத்தை பார்த்த உடனே புத்தி மாறுது. இப்படி போட்ட பெண்களும் இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பெண் வகையில சொல்றேன், நான் பெண்களை யாருமே குறைவா சொன்னதில்லை. இது போன்ற பெண்கள் நிச்சயமா மாறிக்கணும். முதல்ல ரெண்டு பெண் சொன்னேன், உழைப்பால் உயர்ந்த பெண்கள். இன்னொரு பெண் என்கிட்ட கர்நாடகாலேருந்து பேசுறாங்க. ஒரு பெரிய லெவலில் அந்த பொண்ணு பேசுது, யாருன்னு எனக்கு தெரியாது. முதல்ல முதல்ல பேசுறாங்க. ஒரு அன்னதானத்துக்கு 500 ரூபா கொடுக்குறாங்க. அப்புறம் பழகுறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்கிறாங்க. அதாவது எங்கள் வீட்டுக்கு வரேன், நான் ஒத்தையாக வந்திருக்கேன், நான் ஸ்ரீரங்கம் தான் வர்றேன்னு சொல்கிறாங்க. அப்போ ஸ்ரீரங்கம் வரேன்னு சொல்லல, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஸ்ரீரங்கம் வரீங்கன்னா மேடம் இன்றைக்கி அன்னதானம் நடக்குது, எனக்கு ஆக்சுவலாக வந்து அன்னதானம் நடக்குது, நீங்கள் அன்னதானம் வீட்டில் தங்கிக்கிங்க, பத்திரமா வாங்க, காரை விட்டு அனுப்புகிறேன், பிக்கப் பண்ணிக்கிறேன், வீட்டில் இருந்து நீங்கள் ஸ்ரீரங்கம் போய் பார்த்துட்டு நீங்கள் தஞ்சாவூர் போனால் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிடுறேன். இதை வாய்ஸ் நோட்ஸாக அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு முதல்ல பேசுனது நான் வர்றேன் சார், நான் ஒண்டியா வர்றேன்னு சொல்ற விஷயத்தெல்லாம் விட்டுட்டு ரெண்டாவது பேசுன விஷயத்த அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டு மூணாவது விஷயம், எனக்கு வந்து வாஸ்து அகாடமி கிளாஸ் நடக்கும் போது நான் ஸ்ரீரங்கத்தில் போயிடுவேன், நீங்க வந்துட்டு போங்கன்னு சொன்ன விஷயமெல்லாம் அப்படியே அதுல இல்லாம அந்த நடுப்பகுதியை மட்டும் எடுத்து வெட்டி அண்ணனுக்கு போடுறாங்க. இது எப்பேற்பட்ட அயோக்கியத்தனம், பச்சை மொல்ல மாதிரித்தனம். நான் ஓப்பனா பேசுவேன், நான் யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக பேசுறேன். அப்ப என்ன சொல்லணும், இந்த வாய்ஸ் நோட்ஸ் அனுப்பிச்சவங்க எல்லாத்தையுமே அனுப்பணும். அவங்க என்ன கேட்குறாங்க என்கிட்ட அப்படின்னா, சார் என்னை வந்து உஜ்ஜயினிக்கு வந்து ஒரு டூர் போறீங்களா சார், அந்த டூருக்கு என்னை கூட்டிட்டு போங்க சார், என்கிட்ட பணம் இல்லை சார் அப்படின்னு அந்த சொன்னாங்க. அந்த விஷயத்த சொல்லலை. ஆக்சுவலாக அந்த ஃப்ளைட் வந்து மிஸ் ஆயிடுச்சு, வேற ஃப்ளைட்டில் போகிறோம் மேடம், இது அந்த ஃப்ளைட்டில் இல்லை மேடம், இடமே இல்லை மேடம், ஃப்ளைட்டே காமிக்கலன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு டைம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னை எப்படி போட்டு கொடுக்குறாங்க பாருங்க. இது எவ்வளோ பச்சை மொல்ல மாதிரித்தனம். அப்போ பெண்கள் வந்து ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா ஓகே, நடக்கலன்னு நம்மளை எப்படி போட்டு கொடுக்குறாங்க பாரு. இது போன்ற ஆட்கள், இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்க பழகவே பழகாதீங்க. 1ஆம் நம்பர் டேஞ்சரஸ் ஃப்ளோ. ஒரு வாய்ஸ் நோட்ஸை கொண்டு போய் ஒருத்தருக்கு அனுப்புறாங்கன்னா முகம் தெரியாதவர்கிட்ட போய் நம்ம பழகுறோமே, அந்த அவர் என்ன பார்த்தா கூட நான் அந்த டூர்ல வந்து பார்க்கல கூட அந்த அம்மாட்ட பேசவே இல்லை. ஆக்சுவலாவே இந்த பேசாத இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா இந்த வாய்ஸ் நோட்ஸ் எடுத்து டூருக்கு அண்ணனுக்கு அனுப்பிச்சுடுறாங்க. இது எவ்வளோ பெரிய, நான் ஜே டூர் சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். உங்களே எனக்கு மனசு செம்ம வலி, வெளியில சொல்ல முடியல. பெண்கள் இது போன்ற பெண்கள்கிட்ட நீங்க 100% பழகாதீங்க. மூணாவது சொன்ன பாருங்க, அந்த பெண்கள் கணக்கு வழக்கு கேட்டோன்னே பிரிக்கலாமான்னு கேட்டோன்னே எனக்கே தான் வேணும்னு ஆசைப்படுற பெண்கள் பயங்கரமான டேஞ்சரஸ் பெண்கள். நாலாவது விதமான பெண்கள் பயங்கர மோசம். இந்த பெண்கள்கிட்ட நீங்க பழகுனீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கங்க வாழ்க்கையில. அப்ப நம்ம யார்கிட்ட சார் பழகணும்? வாழ்க்கையில கஷ்டப்பட்டப்ப, நான் கஷ்டப்பட்ட காலத்துல உதவி புரிஞ்சவங்க இன்னைக்கு நான் கஷ்டப்படுறப்ப என்னை தூக்கி விடுறாங்க. இன்னைக்கு நான் இவ்வளவு பெரிய ஹீரோவா இருக்கேன்னா களிமண்ணா இருந்த என்னை கடவுளா பிடிச்சி கும்பிடுறாங்க. இதுதான் விஷயம். ரெண்டாவது பெண், அவ நான் பார்த்த பொண்ணு, அவளும் என்ன பண்றா, எங்க அண்ணனை பீட் பண்ணி, எங்க பெரிய அண்ணனை பீட் பண்ணி இவ பெரிய லெவலில் உட்காந்து சிஓவா இருக்கா. இன்னைக்கு அவளுக்கு வந்து ஆக்சுவலா 25வது வெட்டிங் டே. என்னால் போக முடியல, நிச்சயமா காலையில லைவ் பண்ண பார்த்தா போட முடியல. இப்போ வந்து ஒரு டீ பிரேக்கு, அந்த பிரேக்கில் வந்து போட்டுடலான்ட்டு நிச்சயமா போடுறேன். இதுதான் உண்மை.
அப்ப மூணாவது வகையான பெண்கள், நாலாவது வகையான பெண்கள்கிட்ட தயவு செய்து பழகாதீங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இது போன்ற செய்யறவங்கள நிச்சயமா ஃப்ரெண்ட்ஷிப் என்ன பண்ணிடணும், கட் பண்ணிடணும். இல்லைன்னா நம்மள என்ன பண்ணிடுவாங்க, கழுத்து அறுத்துருவாங்க. ஒன்னா நம்பர் ரெக் அவுட்டா கழுத்து அறுப்பாங்க. இதுதான் உண்மை. நிச்சயமா நான் வந்து உண்மையிலே யார் மனதையும் புண்படுறதா சொல்லலை, யார் மனதையும் கஷ்டப்படுத்துறதுக்காக சொல்லலை. ஆனா நான் கத்துக்கிட்ட விஷயம் 54 வயசுல எப்படி யார் எப்படி போட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கத்துக்கிறோம். நிச்சயமா நம்ம வாழ்க்கையில எல்லா காலகட்டத்திலையும் நமக்கு வந்து என்ன கிடைக்கும், ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த வந்து நம்ம அனுபவமா எடுத்துக்கிட்டு நம்ம இதையும் கடந்து போயிடணும். நம்ம இதை போய் நான் வந்து நான்லாம் இதெல்லாம் பண்ணலை, நான் அதெல்லாம் பண்ணல, இதெல்லாம் பண்ணல. அப்ப முதல்ல பேசின வாய்ஸ் நோட்ஸும் வரல, ரெண்டாவது பேசின வாய்ஸ் நோட்ஸும் வரல, நடுவில் இருக்கிற வாய்ஸ் நோட்ஸ் மட்டும் நினச்சோன்னா எப்பேற்பட்ட கில்லாலங்கடியா இருப்பாங்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாங்க. ஒரு வாய்ஸ் நோட்ஸை நம்ம பேசின வாய்ஸ் நோட்ஸை ஒருத்தருக்கு அனுப்பிச்சாங்கன்னா அவங்க போட்டு கொடுக்குற ஆளுன்னு அர்த்தம். நான் ஒன்றும் அதில் தப்பாலாம் வந்து எந்த விஷயமும் பேசவே இல்லை. ஆனால் எவ்வளோ தரங்கட்டத்தனமாக விஷயங்கள் இருக்கு. நிச்சயமா இது போன்ற ஆட்கள்கிட்ட நிச்சயமா பழகாதீங்க. ஆனால் நான் முதல்ல சொன்ன ரெண்டு பேர் உங்களை வந்து இது போன்ற ஆட்கள் தான் நமக்கு என்னைக்குமே கொடுக்கணும். நம்ம இது போன்ற முதல்ல இருக்கிற ரெண்டு பெண்களுக்காக நம்ம உயிரை கொடுக்கலாம். ஆனால் இது பின்னாடி இருக்கிற ரெண்டு பெண்களுக்கு கூட நம்ம மயிரை கூடயும் கொடுக்க முடியாங்கிற அற்புதமான விஷயத்தை சொல்லிக்கிறேன். நிச்சயமா இந்த பின்னாடி உள்ள ரெண்டு பெண்கள் போல பெண்கள்கிட்ட பழகாதீங்க, வாழ்க்கையில தொலைஞ்சு போயிருவீங்க நிச்சயமா. இது போன்ற பழக்கம் உள்ள பெண்கள்லாம் நம்மளை காலி பண்ணிடுவாங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. வாழ்க்கையில வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோட வாழுங்க. நம்ம கஷ்டப்பட்ட காலத்துல நம்மளை ஏற்றி விட்ட ஏணியை என்னைக்குமே உதைக்காதீங்க. உதைச்சிங்க அப்படின்னா நம்ம காலி ஆயிடுவோம். நான் கஷ்டப்பட்ட காலத்துல சோத்துக்கு வழி இல்லாமல் நின்ன காலத்துல எனக்கு சோறு போட்டவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி நான் தொழிலில் பெரிய லெவலில் ஜெயிக்கிறேன்னு பணம் கொடுத்து உதவுனா இருக்கட்டும், என்னை வளர்த்து இன்னைக்கு பெரிய லெவலில் நிப்பாட்ட அவங்களும் ஒரு பெண் தான். அதுவங்களாம் மா மனிதர்கள், மாமணி பெண்கள்கள் அவங்களாம். இவங்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. நிச்சயமா யாரா இருந்தாலும் எந்த பெண்களுமே ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் யாரையுமே போட்டு கொடுக்காதீங்க. ஏற்றி விடுறாங்க அப்படின்னா நிச்சயமா உங்களை எட்டி உதைக்காதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஏற்றி விட்டவங்களை எட்டி உதைக்கிறீங்க அப்படின்னா காணா போயிருவீங்க. இதுதான் உண்மையான விஷயம். போட்டு கொடுக்கறது நல்லதான்னு கேட்டா இன்னைக்கு என்ன போட்டு கொடுக்குறோம்னா நாளைக்கு உங்களே கடவுள் பார்ப்பார். கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் நான் சொன்ன விஷயம், யாருக்குமே தெரியாது. நான் யாரையுமே குறைச்சி பேசணும் இல்லை, சாபம் விடணுங்கிற விஷயம்லாம் இல்லை. ஆனாலும் இந்த டயத்துலையும் நம்ம கத்துக்கணுங்கிற விஷயத்தை கத்துக்க வைக்கலாம் பாரு இறைவன். இறைவன் தான் மிகப்பெரியவன். அவர் இறைவனுக்கு எல்லாமே தெரியும், எது நடக்கணுமோ நடக்கணும். அப்ப நம்ம ஏன் நம்ம பிரஸ்டீஜை விட்டுட்டு நம்ம தேவையில்லாம எல்லா விஷயத்தையும் போய் கலந்துக்கிட்டு தலையிட்டுக்கிட்டு நம்ம குடும்பம் உண்டு நம்ம குட்டி உண்டுன்னு நம்ம போறது தான் நம்ம வாழ்க்கையில பெரிய விஷயம். நிச்சயமா நீங்களும் அதே மாதிரி அமைதியா இருங்க, வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. யாரை கட் பண்ணுமோ அவங்கள கட் பண்ணிருங்க. யாரை நம்ம நட்போட இருக்கணும், நம்ம உயிரை கொடுக்குங்கிற விஷயத்தை தெரிஞ்சுங்க, வாழ்க்கையில முன்னேறுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.